அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் சமூக நல்லிணக்கத்தை முன்னிறுத்தி, சமூக நீதியை முன்னிறுத்தி பல்வேறு தலைவர்கள் போராட்டங்களை செய்திருக்கிறார்கள், பல்வேறு முன்னெடுப்புகளை வைத்திருக்கிறார்கள். எதற்காக? மனிதனாக பிறந்த எல்லோரும் சமமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஒரு மனிதன் அவனது பிறப்பால், அவனுடைய மதத்தால், குடும்பத்தால், மொழியால் அவன் ஒடுக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி, மனிதனாக பிறந்த எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு போராட்டங்களை செய்திருக்கிறார்கள். நெல்சன் மண்டேலாவிலிருந்து பெரியார் வரை எத்தனையோ ஆளுமைகள் இந்த சமூக நீதியை கருப்பொருளாக கொண்டு களமாடி இருக்கிறார்கள். என்றாலும் கூட இது இன்று வரை சாத்தியமானதா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் பதில். இன்றைக்கு அந்த வேறுபாடுகள் பார்க்கப்படுகிறது. இவன் நடக்கிற அந்த தெருவில் அவன் நடந்து செல்ல முடியாது, அவர்கள் நடக்க முடியாது. இவர்கள் அருந்திய அந்த பாத்திரத்தில் அவர்கள் தண்ணீர் அருந்த முடியாது. இவர்கள் குளிக்கிற அந்த கிணற்றில் தாழ்த்தப்பட்டவர்களாக கருதுகிற அவர்கள் குளித்துவிட முடியாது. இவர்களுக்கு முன்னால் அவர்கள் கழுத்திலே துண்டு அணியக்கூடாது. இவர்கள் நின்று கொண்டிருக்க அவர்கள் உட்கார்ந்து விட முடியாது. சரிக்கு சமமாக அவர்களுக்கு எதிரே உட்கார்ந்து பேசிவிட முடியாது. ஏன்? அவர்களுடைய பிணம் கூட இவங்கள் வசிக்கிற பகுதியில கொண்டு செல்வதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். இப்படியான வேறுபாடுகள் இந்த அளவிலும் பின்பற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இன்னொரு பக்கம் மதத்தின் அடிப்படையில வெறுப்பு பிரச்சாரம். ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, 2014க்கு பிறகு இந்த மத ரீதியான வெறுப்பு குற்றங்கள் அதிகமாகிவிட்டது இந்த இந்தியாவிலே. வெறுப்பு குற்றம் என்றால் என்ன? வெறுப்பு அரசியல், வெறுப்பு பிரச்சாரம், அதனுடைய விளைவுதான் வெறுப்பு குற்றம்.
இவன் யார் என்று இன்னொருவனுக்கு தெரியாது. எந்த விதமான முன் விரோதம் எல்லாம் இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் இவர்கள் இருவருக்கு மத்தியிலே இல்லை. ஆனால் அவனுடைய மதத்தை மையமாக கொண்டு, அவனுடைய சாதியை மையமாக கொண்டு அவன் ஒடுக்கப்படுவான், தாக்கப்படுவான், அவனுடைய உடைமைகள் சூறையாடப்படும். இதுதான் வெறுப்பு குற்றம். இவனுடைய பின்புலம் என்ன என்பது கூட இவனுக்கு தெரியாது. இவனை ஏன் அடிக்கிறோம் என்பது கூட தெரியாது. இவன் நல்லவனா கெட்டவனா என்பதை பார்க்க மாட்டான். அவன் பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், இவன் எந்த மதத்தை சார்ந்தவன், இவன் எந்த சாதியை சார்ந்தவன், எந்த மொழி பேசக்கூடியவன் என்கிற அடிப்படையில் பார்த்து அவனை தாக்குவது, அவனை ஒடுக்குதலுக்கு ஆளாக்கப்படுவது, இதுதான் வெறுப்பு குற்றம். இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் இது நடக்குது. தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களிலும் தினந்தோறும் இந்த வெறுப்பு குற்றங்கள், ஹேட் கிரைம் சொல்லுவாங்க. இந்த ஹேட் கிரைம் என்பது தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. சமீப காலங்களில் நடந்த எத்தனையோ உதாரணங்களை நாம் உங்களுக்கு சொல்லிவிட முடியும். இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இஸ்லாம் சமூக நீதியை எப்படி நிலைநாட்டியது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போற்றுதல் மிக்க ஒரு தலைவராக எப்படி இந்த விஷயத்தை கையாண்டார்கள்? சமூக நல்லிணக்கத்தை, சமூக நீதியை ரசூலுல்லாஹ் எப்படி இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் இந்த சமூக வேறுபாடு, இந்த ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கப்பட்டுக் கொண்டுதான் இருந்தது. நிறத்தின் அடிப்படையில, குலத்தின் அடிப்படையில ரசூலுல்லாஹ் வாழ்கின்ற அந்த காலகட்டத்திலும் கூட உயர்ந்த குலம் இவர்கள், இவர்கள் நிறத்தினால் கருப்பினத்தவர்கள், அதனால் அடிமையாகத்தான் காலம் முழுக்க வாழ வேண்டும் என்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் பின்பற்றப்பட்டுக் கொண்டிருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இதை மாற்றினார்கள்? எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தை சகோதரத்துவத்தோடு வாழ்வதற்கு ரசூலுல்லாஹ் கற்பித்துக் கொடுத்தார்கள்? இதில் எப்படி சாத்தியப்படுத்தினார்கள்? இன்றைக்கு எத்தனையோ உலக தலைவர்கள் இதை குறித்து பேசுகிறார்கள் இல்லையா? யாரும் இதனை சாத்தியப்படுத்தவில்லையே. எல்லோரும் வருகிறார்கள், இதனை பற்றி பேசுகிறார்கள், சென்று விடுகிறார்கள். இதனை யார் சாத்தியப்படுத்தியது இதுவரை? ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்திலே வென்று காட்டினார்கள். உலகத்துல எல்லா தலைவர்களும் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால இந்த விஷயத்தில் தோற்று போனார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்ட சில விஷயங்கள். முதல்ல ரசூலுல்லாஹ் பண்ணது சிந்தனை மாற்றம். அவருடைய ஆழ் மனதில் பதிய வைத்திருந்த ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் அகற்றினார்கள். அது என்ன விஷயம்?
கருப்பு நிறத்தவர்கள் அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், அவர்கள் அடிமைகள் என்று எண்ணம் எல்லோருக்கும் இருந்தது. குறைஷி மக்களுக்கும் இருந்தது, மக்காவில் வசிக்கிற எல்லோருக்குமே இருந்தது. ரசூலுல்லாஹ் இந்த சிந்தனையை அடியோடு அகற்றினார்கள். எப்படி செய்தார்கள்? முதல்ல அல்லாஹ்வுடைய வசனத்தை சஹாபாக்களிடத்தில் எத்தி வைக்கிறார். யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா. அல்லாஹ் சொல்லுகின்றான், மனிதர்களே, நாம் உங்களை ஒரு ஆண் பெண்ணிலிருந்து தான் படைத்தோம். ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டால் எல்லோரும் சகோதரர்கள் தான். சகோதரர்கள் மத்தியில் எப்படி ஒருவர் தாழ்ந்தவராகவும் ஒருவர் உயர்ந்தவராக முடியும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்து காண்பித்தார்கள். மக்காவுடைய வெற்றி மிகப்பெரிய ஒரு படையோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்குள்ளாக நுழைகிறார்கள். காபத்துல்லாவுக்கு உள்ளே சென்று பாங்கு சொல்ல வேண்டும். எல்லா சஹாபாக்களும் பார்த்துக் கொள்கிறார்கள், ரசூலுல்லாஹ் யாரை அழைத்து பாங்கு சொல்ல சொல்வார்கள் என்று பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐன பிலால், பிலால் எங்கே? அது வரைக்கும் பிலால் என்பவர் ஒரு நீக்ரோ, கருப்பினத்தவர், ஒரு அடிமை. அவர் பக்கத்தில் அமர்வதை கூட யாரும் விரும்ப மாட்டார்கள். அப்படிப்பட்ட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எங்கே என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு சிந்தனை மாற்றத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறார்கள் பார்க்கணும். பிலால் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து ஒரு உன்னதமான ஒரு வேலையை கொடுக்கிறார்கள். பொதுவாக சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அங்கே மக்கத்து குஃபார்களானாலும் சரி, அவர்களை பொறுத்த வரைக்கும் காபத்துல்லா என்பது ஒரு மகத்துவமிக்க ஒரு இடம். இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பதாகவே காபத்துல்லாவிலே தவாப் செய்கிற மக்கள் அங்கே இருந்தார்கள். அங்கே பல்வேறு சிலைகளை அடுக்கி வைத்து வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த காபத்துல்லா என்பது அவர்களிடத்துல மிக முக்கியமான ஒரு அந்தஸ்து மிக்க ஒரு இடமாக அது கருதப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே அந்த காபத்துல்லாவுக்கு மேலேறி ஒருவர் பாங்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னாங்க. அப்போ வந்து பிலால் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து இந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னாங்க. எத்தனையோ நபர்கள் அங்கே பாங்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனாலும் ரசூலுல்லாஹ் பிலால் ரலியல்லாஹு அவர்களை அழைத்தார்கள். ஏன் ஏனென்று சொன்னால் அவர் ஒரு கருப்பு நிறத்தவராக எல்லோரும் அறியப்படுகிறார். கருப்பு நிறத்தவர் என்றால் அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று எல்லாருடைய ஆழ்மனதிலும் பதிந்திருக்கிறது. அப்படி இல்லை, இவரும் உயர்ந்தவர் தான், உயர்ந்த வேலைகளை இவரும் செய்ய முடியும், இவரும் செய்வார் என்பதை ரசூலுல்லாஹ் அங்கே செய்து காட்டினார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு நபரை அழைத்து காபத்துல்லாவுக்கு மேலே பாங்கு சொல்ல சொல்லிவிட்டால் இப்போது பிலால் ரலியல்லாஹுடைய அந்தஸ்து எப்படி உயர்ந்து போகும்? இப்படித்தான் ரசூலுல்லாஹ் அவருடைய சிந்தனைகளை மாற்றினார்கள். சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாரசீகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சஹாபி, இதற்கு முன்னால நெருப்பை வணங்கி கொண்டிருந்த ஒரு சஹாபி.
ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில இவர் இந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறாரு, இதற்கு முன்னால நெருப்பு வணங்கியாக இருந்தாரு என்பதற்காக வேண்டி சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு பிரிவினை வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி இவர் வேறு ஊரை சார்ந்தவராக இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அவர்களை அழைத்து, சல்மான் மின்னா, சல்மான் நம்மை சார்ந்தவர், இன்ன மின் அஹ்லி என்று சொன்னார்கள். சல்மான் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் என்று சொன்னார்கள். எந்த ஊரிலிருந்து வந்து வேணாலும் வந்து கொள்ளட்டும், அவர் எந்த நிறத்தில் வேண்டுமானாலும் இருந்து கொள்ளட்டும், அவர் நம்முடைய சகோதரர் என்கிற அந்த சிந்தனையை, ஆழமான சிந்தனையை சஹாபாக்களுடைய மனதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதைத்தார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவில எல்லா சஹாபிகளும் இருக்கிறார்கள். அங்கே பேசப்பட்ட முக்கியமான செய்திகள்ல ஒரு செய்தி, அரபி பேசக்கூடியவர்களை விட அரபி பேசாதவர்கள் உயர்ந்தவர்கள் அல்ல, அரபி பேசாதவர்களை விட அரபி பேசக்கூடியவர்கள் உயர்ந்தவர்கள் அல்ல, கருப்பு நிறத்தவர்களை விட வெள்ளை நிறத்தவர்கள் உயர்ந்தவர்கள் அல்ல என்பதை ரசூலுல்லாஹ் மிக தெளிவாக போதித்துக் கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முதல் வேலை சஹாபாக்களுடைய மனதினுடைய அந்த ஆழமான சிந்தனையை அகற்றிவிட்டு எல்லோரும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவர்கள், எல்லோரும் ஆதமுடைய மக்கள், எல்லோரும் சகோதரர்கள், பணக்காரர்கள் ஏழையாக இருந்தாலும் நாம் எல்லோருமே சகோதரர்கள் என்பதை மிக தெளிவாக அங்கே எடுத்துச் சொன்னார்கள். இந்த சிந்தனை மாற்றம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு கையாண்ட முதல் யுக்தி. இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வேலை, அறிவையும் மனதையும் சமன்படுத்தினார்கள், ஒரு நேர்கோட்டில் நிறுத்தினார்கள். பொதுவாக அறிவு சொல்வதை மனது கேட்காது. நம்முடைய அறிவுக்கு தெரியும் அது தவறு என்று நமக்கு தெரியும், ஆனாலும் மனது அதனை செய்யும். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, இன்றைக்கு எத்தனையோ இஸ்லாமியர்கள் மது அருந்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு தெரியாதா என்ன? மது அருந்துவது ஹராம் என்பது அவர்களுக்கு தெரியும். எப்படியாவது அவருடைய காதுகளுக்கு அந்த செய்திகள் போய் சேர்ந்திருக்கும். இஸ்லாத்துல மது அருந்துவது என்பது ஹராம் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட அந்த மனது என்ன சொல்லுதோ அதுதான் கேட்பாங்க. இப்ப அறிவு ஒன்று சொன்னால் அதனை மனது ஏற்றுக்கொள்ளாது, மனது ஒன்று சொன்னால் அதை அறிவு ஏற்றுக்கொள்ளாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அறிவையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தினார்கள், சமன் செய்தார்கள். அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். வட்டி வாங்குபவர்களுக்கு தெரியும் அது தவறுன்னு சொல்லி, ஆனாலும் வாங்குவார்கள். ஒரு பொருள் கீழே கிடக்குது, விலை உயர்ந்த பொருள் கிடக்குது, அந்த பொருளை எடுத்து உரிய இடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அறிவு சொல்லும். ஆனால் மனது என்ன சொல்லும்? நாமே தேவையுடையதாக தான் இருக்கிறோம், நாமே எடுத்துக்கொண்டால் என்ன என்று மனது சொல்லும்.
அறிவு சொல்லுகிற விஷயத்தை மனது கேட்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதையும் அறிவையும் சமன் செய்தார்கள். தனக்கு பக்கத்துல அப்துல்லா பின் மஸ்ஊத் ஆடு மேய்க்கிற ஒரு இளைஞர், அவர்களை அழைத்து உட்கார வைத்தார்கள். தன்னோடு இருக்கிற சஹாபிகள், ரசூலுல்லாஹ் யார்? இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு மாமனிதர், எல்லோருக்கும் தலைவர், இந்த உம்மத்தினுடைய தலைவர், எல்லா நபிமார்களுக்கும் அவர்கள் தான் தலைவர் என்றாலும் தன்னோடு இருக்கிற சஹாபியை தன்னுடைய வாகனத்தில் அமர வைத்து அவர்கள் அந்த மூக்கணாங்கயிறை பிடித்துக் கொண்டு நடந்து சென்றார்கள். அறிவு சொல்வதை மனது சொல்வதோடு ரசூலுல்லாஹ் சமன் செய்து சஹாபிகளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அடுத்த விஷயம், இந்த சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு ரசூலுல்லாஹ் கையாண்ட இந்த விஷயங்கள் நம்ம நிறைய சொல்லலாம். இன்றைக்கு இந்த சமூக நீதியை பேசுபவர்கள், சாதி இல்லை என்று பேசுபவர்கள், சாதியின் அடிப்படையிலே பெருமை பேசக்கூடாது என்று பேசுபவர்கள் கூட இந்த விஷயத்துல அவர்கள் மனது சொல்வதை தான் கேட்பாங்க. என்னதான் இருந்தாலும் அவருக்கு கீழே வேலை செய்பவரை, அவரை விட கொஞ்சம் தகுதியில கம்மியானவரை தன்னுடைய இடத்துல அமர வைக்க மாட்டார். என்னுடைய இடத்துல அமர்வதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அவர் கேட்பார். இதுதான் நிலைமை. ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்தை சரி செய்தார்கள். இதனை சஹாபாக்களுக்கு போதித்துக் கொடுத்தார்கள். அடுத்த விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையுடைய சிந்தனையை சஹாபிகளுக்கு புகட்டினார்கள். இதன் மூலம் சமூக நீதியை நிலைநாட்டினார்கள். எப்படி? எல்லோரிடத்திலும் சொன்னாங்க, இந்த உலகம் அழிகிற ஒரு உலகம், நமக்கு எப்போது வேண்டுமானாலும் மரணம் வரலாம், இந்த உலகம் செத்த கழுதைக்கு சமம், நாம் எல்லோரும் ஆதமுடைய மக்கள், ஆகவே சகோதரத்தோடு வாழுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்ல வேண்டிய வந்த விஷயம், இந்த மறுமை என்பதுதான் நிலையானது, இந்த உலகம் நிலையானதல்ல. அதனால் அல்லாஹ்விற்கு அஞ்சி நீங்கள் எல்லோரும் சகோதரத்தோடு நீங்கள் வாழுங்கள் என்று சொன்னாங்க. எல்லா விஷயத்திலுமே ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு ஈமானை பலப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய அச்சத்தை அவர்களுக்கு கொடுத்தாங்க. அல்லாஹ் நீங்க ஏதாவது தவறு செய்தால் அது குறித்து நீங்கள் மறுமை நாளில் கேள்வி கேட்கப்படுவீர்கள். எப்படி? எல்லோரிடத்திலும் சொன்னாங்க, இந்த உலகம் அழிகிற ஒரு உலகம், நமக்கு எப்போது வேண்டுமானாலும் மரணம் வரலாம், இந்த உலகம் செத்த கழுதைக்கு சமம், நாம் எல்லோரும் ஆதமுடைய மக்கள், ஆகவே சகோதரத்தோடு வாழுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்ல வேண்டிய வந்த விஷயம், இந்த மறுமை என்பதுதான் நிலையானது, இந்த உலகம் நிலையானதல்ல. அதனால் அல்லாஹ்விற்கு அஞ்சி நீங்கள் எல்லோரும் சகோதரத்தோடு நீங்கள் வாழுங்கள் என்று சொன்னாங்க. எல்லா விஷயத்திலுமே ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு ஈமானை பலப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய அச்சத்தை அவர்களுக்கு கொடுத்தாங்க.
அல்லாஹ் நீங்க ஏதாவது தவறு செய்தால் அது குறித்து நீங்கள் மறுமை நாளில் கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தாங்க. நீங்க பிற சகோதரருக்கு நீங்க அநியாயம் செய்தீங்களா, அதை குறித்து நீங்கள் மறுமை நாளில் கேள்வி கேட்கப்படுவீங்க. பிற பொருளை நீங்க அபகரிக்கிறீர்களா, அது குறித்து நீங்கள் மறுமை நாளில் கேள்வி கேட்கப்படுவீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிற பணியாளரை நீங்கள் துன்புறுத்துகிறீர்களா, அது குறித்து நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். உங்களுடைய அடிமையை நீங்கள் கொடுமைப்படுத்துகிறீர்களா, அது குறித்து நீங்கள் விசாரணை செய்யப்படுவீர்கள் என்பதை ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு இந்த மறுமையுடைய அச்சத்தை, சிந்தனையை கொடுக்கிறாங்க. மதீனாவுல ஒரு சஹாபியுடைய வீட்டில், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபியுடைய வீட்டில ஒரு விருந்து, மது விருந்து. அப்போது மது ஹராமாக்கப்படல, எல்லோரும் சர்வசாதாரணமாக மது அருந்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில மது விருந்து நடந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று ஒரு அறிவிப்பு ரசூலுல்லாஹ்விடத்திலிருந்து, அல்லாஹ் சொல்லிவிட்டான், கட்டளை கொடுத்து விட்டான், இனிமேல் மது என்பது எல்லோருக்கும் ஹராம், யாரும் அதனை குடிக்கக்கூடாது என்று கட்டளை வந்துவிட்டது. இந்த செய்தி அபூ தல்ஹா ரலியல்லாஹு வீட்டுக்கு வருகிறது. எல்லோருடைய கரங்களிலும் மது குப்பி இருக்கிறது. இந்த செய்தி வந்தவுடன் யாருமே என்ன செய்யல, இந்த விருந்தை முடிச்சுக்குவோம் அல்லது கையில வைத்திருக்கிற இந்த குப்பியோடு நாம் நிறுத்திக் கொள்வோம் என்று அந்த சிந்தனைக்கு போக, அடுத்த நொடி எல்லோரும் அந்த மதுவை மதினாவுடைய தெருவிலே ஊற்றினார்கள். மதினாவிலே மது ஆறு ஓடியது என்று வரலாறுல குறிப்பு செய்யப்படுது. இப்ப அவங்க நினைச்சிருந்தா அன்றைய இரவு கழிச்சிருக்கலாம், ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிய போறதில்லை. அடுத்த நாள் வந்து ரசூலுல்லாஹ்விடத்துல, யார் ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி கட்டளை வந்தது, நாங்கள் மதுவை நிறுத்திவிட்டோம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த சிந்தனை, மறுமையினுடைய அச்சம், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், இதை குறித்து அல்லாஹ் நம்மிடத்திலே கேள்வி கேட்பான் என்கிற அந்த அச்சம், ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளைக்கு பிறகு அவர்கள் ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டார்கள். இதுதான் இந்த விஷயத்தை ரசூலுல்லாஹ் சமூக நல்லிணக்கத்திலும் பயன்படுத்தினாங்க. நீ பிற மக்களோடு சகோதரத்துவத்தோடு இருங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா இது பாவம் என்று சொன்னார்கள். அது குறித்து அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று சொன்னாங்க. அது குறித்து அல்லாஹ்விடத்தில் தண்டனை கிடைக்கும் என்று சொன்னாங்க. பிற மனிதனை நீ சரிசமமாக நடத்தலைன்னு சொன்னா, பிற சமயத்தில் உள்ளவனை நீ சரிசமமாக நடத்தலைன்னு சொன்னா, அவனுடைய பிறப்பின் அடிப்படையில் அவனுடைய பிறப்பின் அடிப்படையில் அவனை தாழ்த்தப்பட்டவனாக நீ கருதினால் இது பாவம் என்று ரசூலுல்லாஹ் கற்பித்துக் கொடுத்தான். கண்ணியமானவர்களே, இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையினுடைய சிந்தனையை வைத்து சமூக நீதியை நிலைநாட்டினார். நான்காவது விஷயம், இதையெல்லாம் வெறும் தத்துவங்களாக ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு கடந்து விடவில்லை.
அத்தனையும் நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். எதையெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்களோ அதையெல்லாம் ரசூலுல்லாஹ் செய்து காட்டினார்கள். இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் இதையெல்லாம் பற்றி பேசுவார்கள், சமூக நீதியை பற்றி பேசுவார்கள், தேர்தல் பிரச்சாரங்கள்ல சாதியை ஒழிக்க வேண்டும் என்று பேசுவார்கள், சாதிய தீண்டாமையை பற்றி பேசுவார்கள். ஆனால் அவர்கள் அப்படி பேசக்கூடியவர்கள் அவரை சார்ந்த அந்த சமூக மக்கள் எந்த பகுதியில் அதிகமா இருக்குதோ அங்கதான் இவர் எலெக்ஷன்ல நிற்பார். இதுதான் நிலைமை. சமூக நீதியை பற்றி பேசுபவர்கள் கூட அதனை கடைபிடிப்பதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் வெற்று சொற்களாக சொல்லிவிடாமல், வெறும் டைலாக்குகளாக, வெறும் தத்துவங்களாக மட்டும் இதையெல்லாம் சொல்லிவிடாமல் அதனை செய்து காட்டினார்கள். பொதுவாக மக்காவில குறைஷி குலத்தவர்கள் உயர்ந்த குலமாக கருதப்படுவாங்க. மற்ற குலங்களை விட குறைஷி குலம் என்பது அவர்களுக்கு மத்தியில உயர்ந்த குலம் என்று அவங்க சொல்லப்படுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? தன்னுடைய மாமி மகளான ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா, குறைஷி குலத்தை சேர்ந்த பெண்மணி, அவர்களை சந்தையில் அடிமையாக வாங்கப்பட்ட ஸைத் ரலியல்லாஹு அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ பேர் பேசலாம், ஆனால் அதை செயல்படுத்த முடியாது. ரசூலுல்லாஹ் அந்த கலப்பு திருமணத்தை நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், மிகப்பெரிய ஒரு வியாபாரி அப்துர்ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். மதீனாவிலேயே மிகப்பெரிய செல்வந்தர்னு சொன்னா அப்துர்ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் தான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு சஹாபி அவருடைய தங்கையை பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார். பிலால் ரலியல்லாஹு யார்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அடிமையாக அவர்கள் பாவிக்கப்பட்டார்கள், அடிமையாகவே அவர்கள் நடத்தப்பட்டார்கள். அப்துர்ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு யார்? மதீனாவிலேயே மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய தங்கை சக்க சிவப்பாக இருக்கிறவருடைய தங்கையை பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து வைத்தார். இப்படி எத்தனையோ செய்திகளை நம்ம சொல்லிக் கொண்டே போகலாம். ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வருகிற போது அங்கே யூதர்கள் இருக்கிறாங்க. யூதர்கள் சிறுபான்மையினராக இருக்காங்க, நஸ்ரானிகள் சிறுபான்மையினராக இருக்கிறாங்க, 10% கூட இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட யூதர்களிடத்தில் ரசூலுல்லாஹ் எப்படி நடந்து கொண்டார்கள்? ஒரு யூத சிறுவனுக்கு உடம்பு சரியில்லை, ரசூலுல்லாஹ் எப்படி மற்ற முஸ்லிம்களை சென்று நலம் விசாரிப்பார்களோ அதுபோன்று அந்த யூத சிறுவனுடைய வீட்டிற்கு சென்று ரசூலுல்லாஹ் நலம் விசாரிக்கிறாங்க. சஹாபாக்களுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு யூதர்களுடைய ஜனாசா அங்கே கடந்து செல்கிறது. ரசூலுல்லாஹ் எழுந்து நின்று மரியாதை செலுத்துகிறாங்க. சஹாபிகள் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஒரு யூதருடைய ஜனாசா வாச்சே, பரவாயில்லை, அதுவும் ஒரு உயிர் தானே என்று சொன்னார்கள்.
ஒரு கிராமவாசி ரசூலுல்லாஹ் இடத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி தூரத்திலிருந்து வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், கலிமாவை சொல்லிவிட்டார். பிறகு அவர் மீண்டும் ஊருக்கு திரும்ப வேண்டும். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நேரமாகி விட்டதே, எப்படி தங்குவீங்க, எப்படி சாப்பிடுவீங்க கேட்கும்போது அந்த கிராமவாசி சொல்றாரு, போகிற வழியில சில குஃபார்களுடைய ஒரு தோட்டங்கள் எல்லாம் இருக்கிறது, முஸ்லீம் அல்லாதவர்களுடைய ஆடு மாடுகள் எல்லாம் இருக்குது, தோட்டங்கள் இருக்குது, அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்வோம். அவங்க என்ன முஸ்லீம்களா என்ன, இங்க நாம தான் பெரும்பான்மையா இருக்கோம், அவங்க நாம எடுத்தா எதுவும் கேட்க முடியாது என்கிற அந்த பாணியில அந்த கிராமவாசி பதில் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அழைத்து சொல்றாங்க, நீங்கள் ஒரு முஸ்லீம், அவர் முஸ்லீம் அல்லாதவராக இருக்கிறாரு, உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் அவருடைய உடமையில் கை வைத்தால் ஹியன்னார் ஹியன்னார் ஹியன்னார், அந்த விஷயம் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்னு சொன்னாங்க. அவர் மாற்று மதமாக இருக்கிறார் என்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டி, உங்களால் அதிகாரத்தை செலுத்த முடியும் என்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டி உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் செலுத்தி அவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய உடைமையை நீங்கள் தொட்டால் இதுவே உங்களை நரகத்திற்கு சேர்ப்பதற்கு காரணமாகிவிடும் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு சமூக நல்லிணக்கத்தை, சமூக நீதியை ரசூலுல்லாஹ் பேணினார்கள். இன்று வரைக்கும் எல்லா தலைவர்களும் இந்த விஷயத்துல ரசூலுல்லாஹை கண்டு, ரசூலுல்லாஹுடைய இந்த செயல்களை கண்டு ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து வைத்த ஐந்தாவது ஒரு முன்னெடுப்பு தான் சட்டம் அனைவருக்கும் சமம் என்கிற இந்த விஷயம். யாராக இருந்தாலும் சட்டம் எல்லோருக்கும் சமம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்றைக்கு சட்டங்கள் எல்லாம் நிதியை கொடுத்து நீதியை வாங்குகிற அந்த அவலத்தில் இருக்கிறது. ஏழைகளுக்கு ஒரு சட்டம், பணக்காரர்களுக்கு ஒரு சட்டம், சிறுபான்மையர்களுக்கு ஒரு சட்டம், பெரும்பான்மையர்களுக்கு ஒரு சட்டம் என்று இன்றைக்கு சட்டம் விலை பேசப்படுகிறது. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டம் எல்லோருக்கும் சமம் என்று சொன்னாங்க. அதனால தான் யூத மக்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் ரசூலுல்லாஹிடத்தில் வருவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொல்கிற தீர்ப்பை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு தெரியும் ரசூலுல்லாஹ் கிட்ட போனா நல்ல முறையில அவர்கள் நீதமான முறையில தீர்ப்பு சொல்வார்கள் என்று தெரியும். எத்தனையோ சம்பவங்கள் நான் உதாரணத்துக்கு சொல்லலாம். எல்லா மக்களும் ரசூலுல்லாஹிடத்துல வந்து அந்த தீர்ப்பை பெற்றுக்கொண்டு சென்றார்கள். ஒரு பெண், உயர்ந்த குலத்தைச் சேர்ந்த மஹ்சூமியா என்கிற ஒரு பெண் திருடு செய்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், திருடப்பட்டால் கை வெட்டப்பட வேண்டும், யாராவது திருடினால் அவருடைய கை துண்டிக்கப்பட வேண்டும், இதுதான் சட்டம். இப்ப இந்த மஹ்சூமியா என்கிற அந்த பெண் சஹாபி உசாமா ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல வந்து பேசுறாங்க. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு யார்? ரசூலுல்லாஹ்வுடைய மடியிலே வளர்ந்த ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹ்வோடு எப்போதும் நெருக்கத்தில் இருக்கிற ஒரு சஹாபி. இப்ப அப்படிப்பட்ட இந்த சஹாபி இடத்துல பரிந்துரைக்காக வேண்டி மஹ்சூமியா வருகிறார். நீங்க பேசுங்க, ரசூலுல்லாஹ்விடத்துல பேசி எப்படியாவது இதுல சில சலுகைகளை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி இங்க பரிந்துரைக்காக வேண்டி பேசுகிறார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து, யா ரசூலுல்லாஹ், ஒரு உயர்ந்த குலப்பெண்ணாக இருக்கிறாங்க அவங்க, இப்போது இந்த தண்டனையை நிறைவேற்றினால் அந்த சமூகத்துக்கு ஒரு கெட்ட பெயர் உண்டாகிவிடும் என்று சொன்ன போது ரசூலுல்லாஹ்வுடைய முகம் சிவந்து விட்டது. அப்போது சொன்னார்கள், புகழ்பெற்ற இந்த ஹதீஸை என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் நான் கரங்களை துண்டிப்பேன் என்று சொன்னார்கள். இப்ப சட்டத்தின் விஷயத்துல மிகச்சரியாக ரசூலுல்லாஹ் நிலைநாட்டினார்கள். ஐந்தாவது விஷயம், சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு ரசூலுல்லாஹ் இந்த சட்டத்தின் இந்த நீதியான விஷயத்துல எந்த விஷயத்திலும் அவர்கள் ஒரு சலுகைகளை கொடுக்கவில்லை. சஹாபாக்கள் காலத்திலும் அப்படித்தான். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரோம் தேசத்தில் இருக்கிறாங்க. ஒரு கிறிஸ்துவ பெண்மணியுடைய இடத்தை ஆக்கிரமித்து ஒரு பள்ளிவாசல் கட்டப்படுகிறது. பின்பு அந்த கிறிஸ்துவ பெண் வராங்க, இங்க ஆளுநரிடத்துல முறையிடுறாங்க, என்னுடைய இடத்திலும் சேர்த்து பள்ளிவாசல் கட்டப்பட்டு விட்டது என்று சொன்ன போது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொன்னாங்களா, அதற்குண்டான பணத்தை நீங்கள் இரட்டிப்பாக வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்களாம். இப்ப இவங்களுக்கு அது திருப்தியாக இல்லை. நேரடியாக உமர் ரலியல்லாஹு சென்று விட்டார்கள். என்னுடைய பாரம்பரியமான நிலத்தில பள்ளிவாசலை கட்டி விட்டார்கள் என்று சொன்னபோது உமர் ரலியல்லாஹு சொன்ன அந்த நீதி, அந்த பள்ளிவாசலை இடித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த யூத அந்த கிறிஸ்துவ பெண்ணுடைய இடத்துல கட்டப்பட்ட அந்த பள்ளியை இடித்து அந்த பெண்ணுக்கு நீங்கள் இடத்தை திருப்பிக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். இப்படியெல்லாம் எல்லா விஷயத்திலுமே நீதியை நிலைநாட்டினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்களும் அந்த வழியை பின்பற்றினார்கள். இன்றைக்கு யூபியிலே நமக்கு தெரியும், யாராவது ஒரு சிறுபான்மையர், ஒரு முஸ்லீம் தன்னுடைய உரிமைக்காக வேண்டி போராடிவிட்டால் அடுத்த நாள் அவருடைய வீடு இடித்து தரைமட்டமாக்கப்படும். இதுதான் இன்றைய நிலைமையாக இருக்கிறது. சமூக நீதியை குறித்து எல்லோரும் பேசுகிறோம். எல்லா மக்களும் சகோதரத்துவம் வேண்டும் என்று நினைக்கிறார்கள், சமூக நீதி வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஆளுகிற அரசியல்வாதிகள் தங்களுடைய ஆதாயத்திற்காக வேண்டி இப்படியான விஷயங்களை, சமூக நீதியை காலம் காலமாக முடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் இதில் கொடுக்கக்கூடிய தீர்வு, எல்லோருடனும் அன்போடு இருக்க வேண்டும், எல்லோருடன் நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும், எல்லா மதத்தினரோடும் நீங்கள் நியாயமான முறையிலே நீதியான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். வல்ல ரஹ்மான் நம்முடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. நம்முடைய உரிமைகளை, நம்முடைய உடைமைகளை வல்ல ரஹ்மான் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹித் அவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மாதம் சென்ற மாதம் சந்தா பாக்கி இருப்பவர்கள் வெளியே சந்தாமா இருக்கிறார்கள். உங்களுடைய சந்தாவை செலுத்தி ரசீதை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சுன்னத்துவாதிகள்.